கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில 26வது மாநாடு நாடு விடுதலை பெற்ற நாளான ஆகஸ்ட் 15ஆம் தேதி தொடங்கியது. நமது மூத்த தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் கோ பழனிசாமி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்கள். நமது கட்சியினுடைய தேசிய நிர்வாகக்குழு உறுப்பினர், ஜனசக்தி பத்திரிகையின் ஆசிரியர் ஆற்றல் மிகு தோழர் டி.எம். மூர்த்தி அவர்கள் செங்கொடியை ஏற்றி வைத்தார்கள். அதிலிருந்து இந்த மாநாடு தொடர்ந்து 4 நாட்களாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இரண்டாம் நாள் நடைபெற்ற மாநாட்டில் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தோழமை கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டு நமது மாநாட்டை வாழ்த்தி பேசினார்கள். வாழ்த்தி பேசியது மட்டுமல்ல, மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே மாநாட்டின் சார்பில், மாநாட்டில் திரண்டிருந்த பிரதிநிதிகள் சார்பில் ஒரு வேண்டுகோளை முன்வைத்தோம். 1950ஆம் ஆண்டு சேலம் சிறைச்சாலையில் 300க்கு மேற்பட்ட கம்யூனிஸ்ட் தோழர்கள் அடைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களை அரசியல் கைதிகளாக நடத்தாமல் ஒரு கிரிமினல் கைதிகளாக சிறை நிர்வாகம் நடத்தியது. எங்களை அரசியல் கைதிகளாக நடத்து, கிரிமினல் கைதிகளாக நடத்தாதே என்று சிறையில் போராடினார்கள். ஆணவமிக்க சிறை நிர்வாகம் துப்பாக்கிச்சூடு நடத்தி 22 பேரை சுட்டுக் கொன்றது. அந்த மாநாட்டில் முதலமைச்சரிடத்திலே சொன்னோம், அந்த 22 தியாகிகளுக்கும் அந்த ரத்தம் சிந்திய தவ புதல்வர்களுக்கு நீங்கள் சேலத்திலே ஒரு நினைவு சின்னத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். மாநில முதலமைச்சர் அவர்கள் நினைவு சின்னம் அல்ல, மாபெரும் மணிமண்டபத்தை கட்டுவேன், அதற்கான உத்தரவை பிறப்பித்து விட்டுத்தான் இங்கே வந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். அவ்வாறு அறிவித்த செயல்படுத்தியிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பிலும் நன்றியை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாநாட்டில் அரசியல் பொது தீர்மானம் உள்பட தமிழ்நாட்டில் உள்ள மக்களுடைய பிரச்சனைகள், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், ஆலை தொழிலாளர்கள், பஞ்சாலை தொழிலாளர்கள், பல்வேறு தொழில்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள், தொழில்கள், அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறித்தெல்லாம் மாநாட்டில் விவாதித்து 69 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன.
அந்த 69 தீர்மானங்களையும் வரிவிடாமல் இங்கே சொல்வதற்கு நமக்கு நேரமில்லை, இயற்கையும் ஒத்துழைக்கவில்லை. இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற 67 தீர்மானங்களும் ஜனசக்தி பத்திரிகையில் முழுமையாக வெளிவரும். நீங்கள் அனைவரும் வாங்கி படித்து தெரிந்து கொள்ளுங்கள். வாங்கி படித்து தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் வரக்கூடிய காலத்தில் இந்த 69 தீர்மானங்களையும் நடைமுறைப்படுத்த செயல்படுத்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு தழுவிய மாபெரும் போராட்டத்தை நடத்தும். மத்திய அரசு உரிமைகள் இருக்கிறது, மாநில அரசின் பிரச்சனைகள் இருக்கிறது. அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய வகையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மகத்தான போராட்டத்தை அறிவிக்கிற பொழுது இன்று எப்படி திரண்டு வந்திருக்கிறீர்களோ அதே போன்று அந்த போராட்டத்திலும் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என மாநில குழுவின் சார்பில் உங்களை அனைவரையும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்ல தோழர்களே, நம்முடைய மாநாடு ஒரு அரசியல் மாநாடு, தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானித்த மாநாடு. தமிழ்நாடு எத்திசையில் செல்ல வேண்டும், எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்காக கூடிய மாநாடு. மாநிலம் முழுவதிலும் இருந்து வந்திருந்த பிரதிநிதிகள் இந்த 4 நாட்களிலும் தங்களுடைய விவாதத்தின் மூலமாக, ஆக்கபூர்வமான விவாதங்களின் மூலமாக அந்த அரசியல் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த அரசியல் தீர்மானம் என்பது நாட்டிற்கு இன்றைக்கு எது ஆபத்து, ஜனநாயகம் நாட்டில் எதிர்காலத்தில் இருக்குமா, மதச்சார்பின்மை கொள்கை எதிர்காலத்தில் இருக்குமா, டாக்டர் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படுமா என்கிற பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. எதிர்காலத்தில் நமக்கு கல்வி கிடைக்குமா என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. ஒன்றியத்தில் அமைந்திருக்கிற அரசு, மோடியின் தலைமையிலான அரசு, RSS பிரதிநிதியாக அங்கம் வகிக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு ஒரு ஜனநாயக அரசு அல்ல, மாறாக ஒரு பாசிச அரசு. பாசிசத்தை வீழ்த்துகிற வரையில் ஒருபோதும் நாங்கள் ஓய மாட்டோம். 1925ஆம் ஆண்டு கான்பூர் நகரில் டிசம்பர் 26ஆம் தேதி சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் தலைமையில் நடைபெற்ற அந்த மாநாடு தொடங்கி இன்று வரையில் 100 ஆண்டு காலம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போராடி இருக்கிறது. நாட்டின் விடுதலைக்கு போராடியது. ஆயிரக்கணக்கானவர்களை பலி கொடுத்திருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கானவர்கள் சிறை கொட்டடியில் சித்திரவதைக்கு ஆளானார்கள். தூக்கு மேடையை சந்தித்தோம்.
வெள்ளை அரசாங்கத்தால், அந்த நிர்வாகத்தால் கொடுக்கப்பட்ட விஷத்தை எங்களது அருமை தோழர்கள், அருமை தியாகிகள் விஷமாக கருதவில்லை, மாறாக அதை ஒரு தேனாக கருதி குடித்து மாண்டார்கள். இப்படி எண்ணற்ற தியாகங்களை செய்து நாட்டிற்கு விடுதலையை பெற்று தந்தோம். இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தினுடைய வரலாற்றை எழுதுவதாக இருந்தால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை புறக்கணித்து விட்டு எவனாலும் வரலாறு எழுத முடியாது. அப்படிப்பட்ட மகத்தான தியாகத்தை செய்திருக்கிறோம். 3 முறை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டிருக்கிறது. 12 ஆண்டு காலம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தடைக்கு உள்ளாகி இருக்கிறது. வெளியில் நடமாட முடியவில்லை, பத்திரிகை நடத்த முடியவில்லை, கூட்டம் நடத்த முடியவில்லை. அந்த அளவிற்கு அடக்குமுறையை மேற்கொண்டார்கள். நெருப்பாட்டில் நீந்தி வந்த கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. நாட்டின் விடுதலைக்கு பிறகு சமூக விடுதலைக்காக, சமூக அடக்குமுறை கொடுமைகளுக்காக எதிராக போராடிய மகத்தான இயக்கம். நிலப்பிரபுத்துவம் ஒழிக்கப்பட வேண்டும், ஜமீன்தார் முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்ட கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. கிராமப்புறத்தில் இருக்கிற, அடிமட்டத்தில் இருக்கிற விவசாய தொழிலாளர்கள், தஞ்சை மாவட்டம் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் சமூக ஒடுக்குமுறை கொடுமைகளுக்கு ஆளானார்கள். சாட்டையால் அடித்தார்கள், சாணிப்பால் கொடுத்தார்கள், மரங்களில் கட்டி வைத்து அடித்தார்கள். அந்த சமூக கொடுமைகளை எதிர்த்து போராடி அந்த கொடுமையை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்திய மாபெரும் இயக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இப்படி மகத்தான சாதனைகளை செய்த கட்சி, நூறாண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிற கட்சி. இந்த கட்சியை பார்த்து ஒருவர் கேட்கிறார், சேலத்தைச் சேர்ந்த ஒருவர் கேட்கிறார், முன்னாள் முதலமைச்சர் கேட்கிறார், எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சி அழிந்து விட்டது, கம்யூனிஸ்ட் கட்சி தேய்ந்து விட்டது, அதற்கு முகவரியே இல்லை என்று ஜூலை மாதம் 7ஆம் தேதி கோவை மேட்டுப்பாளையத்தில் பேசினார். எடப்பாடி பழனிசாமியே எங்கே இருக்கிறாய்? வா சேலத்திற்கு வந்து பார் இந்த கூட்டத்தை. உனக்கு கண்கள் இருக்கிறதா? கண்கள் இருந்தால் திறந்து பார். எம்படையை பார்த்து, வீரப்படையை பார்த்து, செங்கொடியின் தவைப்புதவர்களை பார்த்து தேய்ந்து விட்டோம், காணாமல் போய்விட்டோம், முகவரி இல்லை என்று சொல்வதற்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சியை விமர்சிப்பதற்கு ஒரு தகுதி வேண்டும். அத்தகைய தகுதி எந்த தகுதி உனக்கு கிடையாது. கட்சியே இல்லை என்று சொன்னாய், காணாமல் போய்விட்டது என்று சொன்னாய், முகவரி இல்லை என்று சொன்னாய். வெட்கம் இல்லாமல் சிதம்பரத்தில் ஜூலை 16ஆம் தேதி எதற்காக அழைப்பு விடுத்தாய்?
காணா போன கட்சிக்கு நீ ஏன் அழைப்பு விடுகிறாய்? தேய்ந்து போன கட்சிக்கு நீ ஏன் அழைப்பு விடுகிறாய்? முகவரி இல்லாத கட்சிக்கு நீ ஏன் அழைப்பு விடுத்தாய்? வாருங்கள், எங்கள் கூட்டணிக்கு வாருங்கள், உங்களுக்கு ரத்தன கம்பளம் விரித்து நாங்கள் வரவேற்கிறோம் என்று அழைப்பு விடுத்தார். எடப்பாடி பழனிசாமியே, நீ விரிப்பது ரத்தன கம்பளம் அல்ல, இரத்தக்கரை படிந்த கம்பளம். உனது அழைப்பை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று சொன்னோம். இப்படி சொன்னதற்கு பின்னால் திருவாரூர் மாவட்டத்திற்கு சென்று கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவிடம் பணம் வாங்கிவிட்டது தேர்தலுக்கு, ஆகவே அவர்கள் எதிர்த்து போராடவில்லை, போராட்டம் நடத்த மாட்டேன் என்கிறார்கள், ஸ்டாலினுக்கு அடிமையாகிவிட்டார்கள். அழைப்பு விடுத்த பழனிசாமி அடுத்ததாக இதை பேசுகிறார். எடப்பாடி பழனிசாமியே, முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமியே, அண்ணா திமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எவருக்கும் அடிபணியாது. உன்னை போன்று நாங்கள் அடிமைகள் அல்ல. பாரதிய ஜனதா கட்சியின் காலில் விழுந்து கிடக்கிற உன்னை போன்ற அடிமைகள் நாங்கள் அல்ல. நீ எப்படி முதலமைச்சர் ஆனா என்பது நாட்டிற்கு தெரியும், நாட்டிற்கல்ல இந்த உலகத்திற்கே தெரியும். எப்படி ஊர்ந்து சென்றாய், தவளை போல் ஊர்ந்து சென்று பதவியை பெற்றாய் என்பது தெரியும். அப்படிப்பட்ட அடிமையாகிய நீ எங்களை பார்த்த அடிமை என்று கேட்கிறாய். எவருக்கும் நாங்கள் அடிமை அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பணம் கொடுத்தது, கையில் கொடுக்கவில்லை, நடுராத்திரியில் கொடுக்கவில்லை, திரைமறைவில் கொடுக்கவில்லை. அந்த திமுகவின் வங்கி கணக்கில் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பப்பட்டது, மார்க்சிஸ்ட் கட்சிக்கு அனுப்பப்பட்டது, விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுப்பப்பட்டது, மதிமுகவுக்கு அனுப்பப்பட்டது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு அனுப்பப்பட்டது. பகிரங்கமான கணக்கு, பகிரங்கமான கணக்கு. திமுக தேர்தல் ஆணையத்திடம் தேர்தல் வரவு செலவு கணக்கை ஒப்படைத்திருக்கிறது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒப்படைத்திருக்கிறது. எங்கள் கணக்கை பார்த்து எவனும் விரலை நீட்ட முடியாது. எங்கள் எவரை பார்த்தோம் எவனும் விரலை நீட்ட முடியாது. யாரிடம் பேசுகிறாய்? யாரிடம் கதையளிக்கிறாய்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து ஆட்சி அமைத்திய ஜெயலலிதா 13 மாத காலத்தில் ஆட்சியை கவிழ்த்தார். அந்த ஆட்சியை கவிழ்த்த பிறகு அவர் என்ன சொன்னார்? ஒருபோதும் இனி பாஜகவோடு நான் சேர மாட்டேன் என்று நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார். எடப்பாடி பழனிசாமியே தனது தெய்வமாக கருதுகிற ஜெயலலிதா கொடுத்த வாக்குறுதி என்ன ஆயிற்று? பதில் சொல்.
நீயே சொன்னியே பாஜகவோடு சேர மாட்டோம், சேருகிறவன் மனிதன் அல்ல என்று சொன்னியே, இப்பொழுது எப்படி வெட்கமில்லாமல் சேர்ந்தாய்? நீ சேர்ந்ததற்கான காரணம் என்ன? தமிழ்நாட்டிற்கு துரோகம் இழைக்கிற ஒரு கட்சியோடு, தமிழ் மக்களுக்கு துரோகம் இழைக்கிற கட்சியோடு, மதச்சார்பின்மை கொள்கைக்கு எதிராக இருக்கிற கட்சியோடு, அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இருக்கிற கட்சியோடு, கல்விக் கொள்கை என்கிற பெயரால் பட்டியலின மக்களும் பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட மக்களும் அந்த மாணவர்கள் படிக்க விடாமல் செய்வதற்கான தேசிய கல்விக் கொள்கையை ஆதரிக்கிறாயா எதிர்க்கிறாயா? பகிரங்கமாக சொல். தமிழ்நாட்டுக்கு நிதி குறைக்கப்படுகிறது, அதை பற்றி நீ என்ன சொல்லுகிறாய்? தேசிய பேரிடர் நிதி வழங்கவில்லையே, அதை பற்றி உனது கருத்து என்ன? அரசியல் பேசு, அரசியல் பேசு. நேர்மை இருந்தால், முதுகெலும்பு இருந்தால் அரசியல் பேசு. அரசியல் பேசுவதற்கு மாறாக அவதூறுகளை வாரி வழங்காதே. உன்னல்ல, உன் அப்பன் அல்ல, உன் பாட்டன் அல்ல, எத்தனையோ பாட்டன்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது அவதூறு பொழிந்திருக்கிறார்கள். அப்படி அவதூறு பொழிந்த அத்தனை பேரும் இருக்கிற இடம் தெரியவில்லை. பழனிசாமி அவர்களே, இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தின் வாயிலாக, 26வது மாநாட்டின் வாயிலாக உனக்கு ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முகம் இல்லையா? கம்யூனிஸ்ட் கட்சி அழிந்து விட்டதா? கம்யூனிஸ்ட் கட்சி தேய்ந்து விட்டதா? வரட்டும் 2026 தேர்தல், நீ இருக்கிற இடம் தெரியாமல் உன்னை நாங்கள் தோற்கடிக்கிறோம். ஒருபோதும் நீ வெற்றி பெற முடியாது, நீயும் வெற்றி பெற முடியாது, நீ ஆதரிக்கிற பாஜகவும் தமிழ்நாட்டில் ஒருபோதும் கால் ஊன்ற முடியாது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரே ஒருவன் இருக்கிற வரையில் வகுப்புவாத சக்தியை, RSS, பாஜகவை எதிர்த்து போராடுவான். எங்கள் உடம்பில் ஓடுகிற ரத்தம், எங்கள் உடம்பில் ஓடுகிற ரத்தம் சாதாரண ரத்தம் அல்ல. RSS எதிர்க்கிற ரத்தம், RSS முறியடிக்கிற ரத்தம். அந்த ரத்தத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஆகவே உங்களது விளையாட்டுக்களை எங்களிடத்தில் காட்ட வேண்டாம். எதையும் சந்திக்கக்கூடிய ஆற்றல் மிக்க படைதான் இங்கே பல்லாயிரக்கணக்கில் திரண்டு இருக்கிறது என்பதை கூறி, நம்முடைய மாநில மாநாட்டில் தமிழ்நாட்டில் அனைத்து கிராமங்களிலும், எத்தனை கிராமங்கள் இருக்கிறதோ அத்தனை கிராமங்களிலும், அதே போன்ற நகரங்களிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அமைப்பை உருவாக்குவோம், பலப்படுத்துவோம், சமுதாயத்தை மாற்றி அமைப்போம். நன்றி, வணக்கம்.